புதுசாக வந்தவர்லாம் திவாகரை பொளக்கிறாரே, அந்த அரசியல் பாயிண்ட்டுக்கு என்ன நடக்க போகுதோ அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் பேசிக்கிறாங்க. ஸோ அது குறித்து இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். So Amit, Sandra, Divya, Prajin, so இவங்க 4 பேரும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வைல்ட் கார்டாக வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த 27 நாட்களாக பிக் பாஸ் நிகழ்ச்சியை வெளியிருந்து பார்த்ததால யார் யார் எப்படி மக்கள் மத்தியில் அவங்களுடைய இமேஜ் எப்படி இருக்குது அப்படிங்கிறது வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ்க்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த நிலையில் பிக் பாஸ் வீட்டு கதவு திறந்ததுமே ஆக்ஷனில் இறங்கிட்டாங்க வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ். ஹவுஸ்மேட்ஸை கேள்வி கேட்டு கிளி கிளின்னு கிழிச்சாங்க பிரஜின் அண்ணன் அவங்களுடைய மனைவி சாண்ட்ரா. ஸோ அவங்க செஞ்ச காரியம் பிக் பாஸ் பார்வையாளர்கள் சிலருக்கு பிடிச்சிருக்குது, சிலருக்கு பிடிக்கல. இதே மாதிரியே தொடர்ந்து நடந்துக்கிட்டாங்கன்னா பிக் பாஸ் வீட்டில் பிரஜின் அண்ட் சாண்ட்ரா நிலைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியும் சிலர் தெரிவிச்சிட்டு வராங்க. மேலும் சிலர் ஹவுஸ்மேட்ஸ்க்கு ஏற்ற ஆட்களாக தான் இருக்கிறாங்க இந்த கணவன் மனைவி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பிரஜின் சாண்ட்ராவை தொடர்ந்து ஹவுஸ்மேட்ஸ் பற்றின தன்னுடைய கருத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க அமித் பார்கவ். அது குறித்து தான் செகண்ட் ப்ரோமோல காமிச்சிருந்தாங்க. கனி அக்கா கிட்ட இருந்து ஆரம்பிச்சாரு அமித். உங்களை பார்க்கும்போது அரசியல்வாதியை பார்க்குற மாதிரி இருக்கும். அவங்க ஃபாலோயர்ஸ் எல்லாரும் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயம் எல்லாம் பண்ணுவாங்க, ஆனால் அவங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னார் அமித். அவர் பேச பேச வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் பார்த்த பார்வை இருக்கே, எங்களை பற்றி பேச உனக்கு என்ன தகுதி தராதரம் இருக்கு மேன் அப்படிங்கிற வாட்டர்மெலன் ஸ்டாருடைய மைண்ட் வாய்ஸை பார்வையாளர்கள் எல்லாராலையுமே புரிஞ்சுக்க முடிஞ்சுது. அமித் ஏதோ ஆர்வமாக அரசியல்வாதி கமெண்ட்டை சொல்லிட்டாரு. இதுக்கு என்ன பஞ்சாயத்து கிளம்ப போகுதோ தெரியல. கனியை தொடர்ந்து கானா வினோத்தை விமர்சித்தாரு அமித். வாட்டர்மெலான் உங்களை தகுதி இல்லைன்னு சொல்கிறாரு, ஒன்று நேருக்கு நேராக மோதணும், எங்கேயோ பின்னாடி உட்காந்துக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வினோத்தை கேட்டார் அமித். உங்களோட அடையாளத்தை உருவாக்கத்தோட நிறுத்தணும், மற்றவங்களோட அடையாளத்தை கொச்சைப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அமித் சொன்னதை கேட்டு தர்பீஸ் பார்த்தீங்கன்னா அநியாயத்துக்கு அப்பாவி மாதிரி மண்டையாட்டினாரு. இந்த நடிப்புலாம் நாங்கள் எப்பயோ பார்த்துட்டோம் திவாகர், யாரையாச்சும் முறைச்சா ஒரு பக்கம் போய் அழ ஆரம்பிச்சிடுறீங்க அப்படிங்கிற மாதிரி வியானா பற்றி பேசினாரு அமித். ப்ரோமோ வீடியோவை பார்த்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அமித் சொன்னது ரொம்ப சரி, அந்த தர்பீஸை மட்டும் விட்டுடாதீங்க அமித், வியானாவுக்கு அடி கொடுத்த அமித்துக்கு பாராட்டுகள், ராஜமாதாவை பார்த்து இப்படி பொசுக்குன்னு சொல்லிட்டாரே, இந்த வாரம் தர்பீஸுக்கு தான் அடி பலம். நேற்று விஜய் சேதுபதி அடித்தாரு, இன்னைக்கு அமித் பார்கவ் அடிக்கிறாரு. தர்பீஸ் ஜூஸ் ஆனதுக்கு அப்புறமும் கூட சேட்டை மட்டும் கொஞ்சம் கூட குறையல. இனி தகுதி தராதரம்னு பேசிதான் பாருங்களேன் அப்படிங்கிற மாதிரி பார்வையாளர்கள் சொல்லிட்டு வராங்க. இது என்னையா தர்பீஸுக்கு வந்த சோதனை, தெளிய விட்டு தெளிய விட்டு அடிக்கிறாங்க, இன்னும் எத்தனை பேர்கிட்ட அடிவாங்க இருக்கோ தெரியலையே. ஆனால் தகுதி பேச்சுக்கு தர்பீஸுக்கு எம்புட்டு அடி கொடுத்தாலும் தகும் அப்படிங்கிற மாதிரி விமர்சனமும் பார்த்தீங்கன்னா இப்போ விழுந்திருக்குது. So anyway wild card contestants எல்லாருமே எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க? ஸோ உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.